இந்த ரெட்ரோ படத்துக்கு கங்குவா படமே எவ்வளோ பரவாயில்ல போலயே இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் ரெட்ரோ படம் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த படத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பமாகுது அப்படின்னா, சூர்யா வந்து இந்த படத்துல பெரிய டானா வராருங்க. அவங்க அப்பா கூட சேர்ந்து பல அடிதடி வேலைகளை வந்து பண்றாரு. ஆனா என்னதான் பெரிய டானா இருந்தாலும் அவரோட காதலிக்காண்டி அந்த அடிதடி வேலைகள் எல்லாத்தையுமே விட்டுட்டு ஒரு சாதாரண மனுஷனா வாழணும்னு நினைக்கிறாரு. ஆனா இவர் அடிதடியை விடணும்னு நினைச்சாலும் அடிதடி இவரை விடணும்னு நினைக்கலங்க. ஏன்னா இவரோட கல்யாணத்திலே ஒரு பெரிய பிரச்சனை வந்துருது. இதனால ஹீரோயின் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, நான் சொல்ற விஷயம் நீ எதையுமே கேட்கல, இதனால நான் கோச்சிட்டு போறேன் அப்படின்னு சூர்யாவை விட்டுட்டு கோச்சிட்டு போயிடுறாங்க. கோச்சிட்டு போன பூஜா ஹெக்டேவை தேடி சூர்யா வந்து கஷ்டப்பட்டு போறாருங்க. அப்ப அந்த மாதிரி ஹீரோயினை தேடி போகும்போது இவரோட வாழ்க்கையில பல விஷயங்கள் வந்து நடக்குது. அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சூர்யா எப்படி ஃபேஸ் பண்றாரு அப்படின்றதான் இந்த படத்தோட மீதி கதையா வந்திருக்கு. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் நல்லா தாங்க இருந்துச்சு. ஏன்னா இந்த படத்துல வந்து சூர்யா ஒரு வித்தியாசமான கதாபாத்திரத்துல வந்து நடிச்சிருக்காரு. இதை வந்து பார்க்கும்போது பரவாயில்லையே, சூர்யாவோட நடிப்புலாம் நல்லா இருக்கே, படம் இப்படியே டிராவல் ஆயிட்டா பரவாயில்லையே அப்படின்னு தான் நம்ம வந்து ஆர்வமாக பார்த்துட்டு இருந்தோம். செகண்ட் ஹாஃப்ல இந்த படம் படுக்க ஆரம்பிச்சதுதாங்க. அதுக்கப்புறம் வந்து எந்திரிக்கவே இல்லை. ஏன்னா செகண்ட் ஹாஃப்ல இந்த கதையை வந்து எங்கெங்கேயோ கனெக்ட் பண்ணி எப்படியோ கொண்டு போகணும்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. அது சுத்தமாக ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. இதுலேயும் கிளைமேக்ஸில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆடியன்ஸை கொன்று புட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா கிளைமேக்ஸை எஃபெக்டிவாக எடுக்கணும், வித்தியாசமாக எடுக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் அது என்னமோ வழக்கம் போல் கிரிஞ்சாக வந்து மாறிடுச்சு. கிளைமேக்ஸ் வந்து இந்த படத்தில் சொதப்புனது தான் இந்த படத்துக்கு ஒரு பெரிய பின்னடைவாக மாறிடுச்சுங்க. ஏன்னா எத்தனையோ படங்களில் நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் கிளைமேக்ஸ் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தூக்கி சாப்பிட்டு அந்த படம் ஒரு நல்ல படமாக மாறிடும். ஆனால் இந்த படத்தில் வந்து கிளைமேக்ஸ் சொதப்புனது தான் இந்த படத்துக்கே ஒரு பெரிய ஆப்பா மாறிடுச்சு. இப்போ இந்த படத்தில் இருக்கிற ஒரே ஒரு பாசிட்டிவ் என்னன்னு கேட்டிங்கன்னா, சூர்யாவோட ஆக்டிங் நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி சூர்யாவோட கெட்டப்ஸும் இந்த படத்தில் வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த படத்தோட மிகப்பெரிய நெகட்டிவ், இந்த படத்தில் வந்து வில்லன் கேரக்டரை பார்க்கும்போது பயங்கர இரிட்டேட்டிங்காக வந்துருந்துச்சுங்க. எப்பயுமே ஒரு படத்தில் வில்லன் கேரக்டரை பார்க்கும்போது நமக்கே பயம் வரணும், ஐயோயோ இவன் வேற வந்துட்டானோ, இவன் என்ன பண்ண போறானோ அப்படின்னு நமக்கு வந்து பயம் வரணும். ஆனால் இந்த படத்தில் எப்போ வில்லன் கேரக்டரை பார்த்தாலும் ஐயோயோ இந்த கேரக்டர் அப்படின்னு பயங்கர இரிட்டேட்டிங்காக தாங்க வந்துருந்துச்சு. இதுதான் இந்த படத்துக்கு ஒரு பெரிய நெகட்டிவாக வந்து மாறிடுச்சு. ஒட்டு மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இந்த படத்துக்கு கங்குவா படமே எவ்வளோ நல்லா இருந்துச்சோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுச்சு. இல்லை நீங்கள் இந்த படத்தை பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த படத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.